வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு திங்கட்கிழமை, சோமவாரம். நடராஜரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? அதாவது திருநாவுக்கரசர் பாடிய பாடல். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற் குமிழ் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? வளைந்த அழகான புருவமும் கோவை செவ்வாயில் சிவந்த உதட்டில் குமிழ் சிரிப்பு, அழகான குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் கங்கை நீரால் நனைந்த கூந்தலும் பவளம்போல் மேனியில் பால்வெந்நீரும் சிவந்த பிரகாசமான உடலில் தரித்த வெந்நீரும், அதாவது திருநீரும், இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம், பக்தர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இனிமையான பொற்பாதத்தை காணப்பெற்றால், பொன் போல மின்னக்கூடிய அந்த பாதத்தை காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே, இந்த மாநிலத்தில் மனித்த பிறவியும் விரும்பத்தக்கதே அப்படின்னு பாடியிருக்காரு. அதாவது நம்ம இந்த மாதிரி பிறவி எடுத்தால்தான் இந்த மாதிரி ஒரு அழகை பார்க்க முடியும் அப்படிங்கிற பொருளில் வந்து அவர் பாடியிருக்காரு. இது நடராஜரோட பஞ்ச சபைகள், அதாவது 5 இடத்துல வந்து அவர் வந்து தாண்டவம் ஆடியிருக்கார் இல்லையா? அது என்னன்னு பார்க்கலாமா? சிதம்பரத்தில் வந்து பொன்னம்பலம், பொன்னாலாகிய அம்பலம், அங்கே வந்து நடராஜர் ஆடுவது வந்து ஆனந்த தாண்டவம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வெள்ளி அம்பலம், அங்கே அவர் ஆடுறது வந்து சந்தியா தாண்டவம். அடுத்து திருவாலங்காடு, அந்த திருவாலங்காடு கோவிலில் ரத்தின சபையில் அவர் நர்த்தனம் ஆடுவது வந்து காளி தாண்டவம். குற்றாலம், குற்றாலத்தில் வந்து சித்திர சபையில் நடராஜர் ஆடுவது திரிபுர தாண்டவம். திருநெல்வேலியில் தாமிர சபை, அங்கே அவர் ஆடுறது வந்து முனி தாண்டவம். இது மாதிரி வந்து 5 இடங்களில் வந்து பஞ்ச தாண்டவங்கள் ஆடுறாரு. நம்ம வந்து முடிஞ்சப்பெல்லாம் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் நடராஜரோட பஞ்ச தாண்டவங்களையும் நம்ம தரிசித்து வழிபடலாம். நம்ம நடராஜரோட அழகில் மயங்கி நம்ம அவர் மேலே நல்லா பக்தி செலுத்தி அவரை நம்ம மனசால் நல்லா துதிச்சோன்னா சிவன் வந்து நமக்கு வேண்டினது எல்லாம் நமக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அவர் வந்து நமக்கு கொடுப்பாரு. ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு, புகழ், நிம்மதி என்ன வேணாலும் அவர் வந்து நமக்கு வாரி வழங்குவார். வாழ்த்துக்கள்.